Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். யோபு 42:2. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய விசுவாசமான அறிக்கை பாருங்கள். கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கின்றார். இதை நம் வாழ்விலே ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொண்டு அவருக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவர் செய்ய நினைத்தது ஒரு போதும் தடைபடாது. அப்படியாகவே நமக்கு முன்பாக இருக்கின்ற தடைகளை நீக்கி போட்டு அவர் நம்மை வழிநடத்தி செல்ல அவர் ஆயத்தமாய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். கர்த்தரையே நம்பி அவரையே சார்ந்து வாழும் பொழுது நம் வாழ்விலே வருகின்ற தடைகள் எல்லாம் விலகும். அவர் நமக்கு வழியை ஆயத்தப்படுத்தி நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை இன்று எங்களுக்கு இன்னும் ஆழமாக உணர்த்தினதற்காக நன்றி கர்த்தாவே. உம்மையே நாங்கள் நம்பி ஜீவிக்கிறோம். எங்கள் வாழ்விலே பல தடைகள் காணப்படுகின்றன. அவை எல்லாவற்றையும் நீர் அகற்றி போட வல்லவராய் இருக்கின்றீர். ஆம் கர்த்தாவே, நீர் செய்ய நினைத்தது எங்கள் வாழ்விலே ஒரு போதும் தடைப்படாது. குறித்த நேரத்திலே குறித்த ஆசீர்வாதங்களை தந்து எங்களை மேன்மைப்படுத்தி வருவதற்காய் நன்றி கர்த்தாவே. ஒருவேளை நாங்கள் இதற்கு தகுதியுள்ளவர்களா என்று பார்க்கும் பொழுது தகுதியற்றவர்களாகிய எங்களையும் நீர் நேசித்து வழிநடத்தி ஆசீர்வதித்து வருவதற்காய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் நீரே காத்து கொள்ள வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.